அனைவருக்கும் வணக்கம். பத்தொன்பதாவது டி டுவெண்ட்டி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது வந்து ஒன்றாந்தேதி நடக்கிற second match Big Bash Premier League. அங்கே வந்து ஆறே காலுக்கு ஸ்டார்ட் ஆகுது. நம்ம டைம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்காலுக்கு ஸ்டார்ட் ஆகுது. யார் யாருக்கு மேட்ச்னு பார்த்தீங்கன்னா BRH VS MLS. இதில் வந்து எந்தெந்த பிளேயர்ஸ் இருக்காங்க, எந்தெந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இப்போ பிஆர்ஹெச்னு பார்த்தீங்கன்னா போன மேட்ச் விளையாண்டவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா T Banton, J Presson, C Munro, M Renshaw, M Bryant, P Walter, N McSweeney, X Bartlett, M Swepson, S Johnson, M Kumkumam. இந்த பதினோரு பேர் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதாவது போன மேட்ச் விளையாண்டாங்க, அவங்கள வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்எல்எஸ்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா S Harper, B Duckett, J Merlo, Stoi M Stoinis, G Maxwell, H Cartwright, B Webster, U Mir, J Paris, B Koch, P Sidley. இவங்க பதினோரு பேர் போன மேட்ச் விளையாண்டுருக்காங்க. அவங்கள வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து நம்ம ஜாதக பிரகாரம் எந்தெந்த பிளேயர், அதாவது ட்ரீம் லெவன் கூட வருவாங்க, எந்தெந்த பிளேயர் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். டி பண்டன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டார். செகண்ட் பேட்டிங் பண்ணால் இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம், கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சி முன்ரோ இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆவரேஜாக பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. செகண்ட் பேட்டிங் பண்ணால் நீங்கள் வந்து இவர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் ரின்சோ இவரும் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்காது. செகண்ட் பேட்டிங் பண்ணால் இவரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எம் பிரைண்ட் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்காது. செகண்ட் பேட்டிங்னா ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பி வால்டர் இவர் வந்து பவுலிங்கில் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டார். பேட்டிங்கில் ஓரளவுக்கு ஆவரேஜாக விளையாடறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மேக்ஸ்வின் என் மேக்ஸ்வின் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் இவரை யூஸ் பண்ணி பார்க்கலாம். செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எக்ஸ் பாட்லெட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் சொப்மேன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் இவர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு இருக்காது. அதுக்கப்புறம் எஸ் ஜான்சன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் பண்ணால் ஆவரேஜாக பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. எம் குங்குமம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அநேகமாக பவுலிங்கு தான் அதிக பிளேயர்ஸ் வருவாங்கன்னு நினைக்கிறேன் நாளைக்கு பொறுத்த அளவுக்கு. அதாவது பத்தொம்போது டி டுவெண்ட்டி BRH விசஸ் எம்எல்எஸ்ல பேட்ஸ்மேன் அந்த அளவுக்கு வரமாட்டாங்க. ஏதோ ஒரு ஒரு பேட்ஸ்மேன் ரெண்டு பேட்ஸ்மேன் அந்த மாதிரி வரலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக பவுலர்ஸ் தான் அதிகமாக வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. விக்கெட்ஸ் அதிகமாக போகும், கம்மி ரன்னாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எம்எல்எஸ்ல யாராருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஏர்பர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பி பி டக்கெட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலுமே ஆவரேஜாக இருக்குது. செகண்ட் பேட்டிங் பண்ணால் யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
எம் ஸ்டொயினிஸ், இவர் வந்து பவுலிங் நல்லா இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் நல்லா பவுலிங் பண்ணுவார். ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்தளவுக்கு பேட்டிங் பண்ண மாட்டார். செகண்ட் பேட்டிங் பண்ணால் இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். மேக்ஸ்வெல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங்னாலும் ஃபஸ்ட்டு பவுலிங்னாலும் அந்தளவுக்கு இருக்காது. செகண்ட் பேட்டிங் செகண்ட் பவுலிங்னா ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். H Cartwright important player எம்எல்எஸ்ல H Cartwright மட்டும்தான். அதாவது ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இந்த டீம் வின் பண்ணதுன்னா இவரால் கூட இருக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் பி வெப்ஸ்டர், இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். செகண்ட் பேட்டிங் செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது. You Mir, இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் பண்ணால் ஆவரேஜாக இருக்குது, இவர் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஜே ப்ரெஸ் ப்ரெஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது. பி கோச், இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. பி சிட்லி, இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதாவது பத்தொம்போதாவது T twenty Big Bash Premier League, இதில் வந்து BRH VS MLS இந்த ரெண்டு டீம் விளையாட போகிறாங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த ரெண்டு டீம்லையும் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னோட ப்ரிடிக்ஷன் படி ஜாதக கணிப்பு பிரகாரம் எம்எல்எஸ் வின் பண்ணுன்னு சொல்கிறேன். அது யாராலன்னு பார்த்தீங்கன்னா H Cartwright, U Mir first bowl பண்ணால், ஜே பாரிஸ் ஃபஸ்ட் பவுல் பண்ணால், P Sidley first and second bowl பண்ணால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ் ஏர்பர். இந்த அஞ்சு பேர் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, இதில் மூணு பேர் கம்பல்சரி. அதாவது எஸ் ஏர்பர், அதுக்கப்புறம் பி சிட்லி, ஹெச் கார்ட்ரைட், இந்த மூணு பேரால் இந்த மேட்ச் இந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நன்றி.